அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு குறளுக்கேற்ற ஒரு கதையை பார்ப்போமா? திருக்குறள் கதையை சொல்ல போகிறவர் நீலகண்டத்தமிழன் அவர்கள்.
ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் பசங்களை பார்த்து கேட்டார், பிள்ளைகளா, உலகத்திலேயே உயர்ந்தவங்க ரொம்ப சிறந்தவங்க யாருன்னு நினைக்கிறீங்க அப்படி கேட்டார். முதல்ல ஒரு பையன் எழுந்தான், சார் நம்ம நாட்டோட பிரதம மந்திரி தான் சார் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னா. இன்னொருத்தன் எழுந்து, சார் இந்த ராக்கெட்லாம் விடுறாங்களே விஞ்ஞானிகள், அவங்க தான் சார் ரொம்ப சிறந்தவங்க, பெரிய ஆள் அவங்க தான் சார் அப்படின்னா. அதுக்கு அடுத்தப்பல ஒருத்த பையன், சார் நம்ம நாட்டில் வந்து பிரதம மந்திரியோட சிறந்தவர் முதல் குடிமகன்னு சொல்ல நம்ம நாட்டோட குடியரசுத் தலைவர் தான் சார், அவர் தான் சார் சிறந்தவர் அப்படின்னா. இன்னொரு பையன் என்ன சொன்னால், இல்லை சார் இந்த உயிரெல்லாம் காப்பாற்றுறாங்களே, உடம்பு சரியில்லைன்னா மருத்துவமனைக்கு போனால் உயிர் போகிற நிலையில் போனால் கூட நம்ம உயிரை காப்பாற்றுறாங்களே அந்த மருத்துவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னான். இன்னொருத்தர், சார் குழந்தை பிறக்கிற போது அந்த குழந்தை பெறுகிற அந்த தாய்க்கு உதவி செய்ய அந்த குழந்தைய நல்லபடியாக பிறக்கிறதுக்கு பிரசவம் பார்க்குறாங்களே அந்த டாக்டர் அம்மா தான் சார் ரொம்ப சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொன்னான். ஒரு பையன் சொன்னான். இப்படி ஒவ்வொருத்தனா ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஒருத்தர் சொன்னால், நம்ம நகரத்தெல்லாம் நாட்டெல்லாம் சுத்தமாக வச்சுருக்கிற இந்த துப்புரவு தொழிலாளிகள் தான் உயர்ந்தவங்க அப்படின்னா. ஒருத்தன் சொன்னால், சார் நம்ம நாட்டில் நாம் நல்லா நிம்மதியாக தூங்குறோம்னா நம்ம நாட்டோட எல்லையிலிருந்து குளிர்லேயும் பனிலையும் மழையிலையும் வெயில்லையும் காஞ்சிக்கிட்டு இருக்க அந்த இராணுவ படையில் இருக்கக்கூடிய வீரர்கள் தான் சார் ரொம்ப சிறந்தவங்க, அவங்களெல்லாம் எப்படி சார் நாம் நிம்மதியாக தூங்க முடியும், அவங்க தான் சார் உயர்ந்தவங்க. இப்படி ஒவ்வொருத்தராக ஒன்று ஒன்று சொல்லிகிட்டே வந்தான். ஒருத்தர் ரொம்ப உதவி செய்கிறவங்க தான் பெரியவங்க அப்படின்னா. அப்புறம் அவர் ஒரு பையன், சார் பள்ளி மாணவர்களுக்கு பாடம் சொல்லித்தர ஆசிரியர் தான் சார் சிறந்தவங்க. இப்படியே அந்த வகுப்பில் இருந்த முப்பது பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லிட்டான், இருபத்தொம்போது பேர் சொல்லிட்டான். ஒரு பையன் மட்டும் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருந்தான். டேய் நீ என்னடா எதுவுமே சொல்லலை, எழுந்துருடா அப்படின்னாரு. ஏச்சிருந்தான். சொல்லுடா இந்த உலகத்திலே சிறந்தது யாருடா அப்படின்னு கேட்டான். உடனே அவன் சொன்னான், எங்கள் அப்பா தான் சார் அப்படின்னா. உங்கள் அப்பாவா? உங்கள் அப்பா என்னடா பண்ணுறாரு? அவர்னா டாக்டரா, இல்லை ராக்கெட் விஞ்ஞானியா, இந்தியாவுடைய பிரதமரா, குடியரசுத் தலைவரா, யார்ரா அவர்? உங்கள் அப்பா சார் யார்ரா அவருன்னு அவர் சொன்னால், எங்கள் அப்பா ஒரு விவசாயி சார், தனக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் சாப்பாடு வேணுன்றதுக்காக பயிரிட்டு அரிசி விளைவிச்சு கொடுக்குறாரு சார். எந்த நேரமும் அதுவே சிந்தனையாக இருப்பார் சார். அவர் தான் சார் சிறந்தவர். இந்த உலகம் தோன்றியிருந்து இதுவரையிலும் டாக்டர் இல்லாமல் இருந்திருக்கு சார். இந்த உலகம் பிரதமர் இல்லாமல் இருந்திருக்கு சார். குடியரசுத் தலைவர் இல்லாமல் இருந்திருக்கு சார். ராக்கெட் விடுறவங்க இல்லாமல் இருந்திருக்கு சார். ஏன் துப்புரவு தொழிலாளி இல்லாமல் கூட இருந்திருக்குது சார். இப்படி நீங்கள் சொன்ன அத்தனை பேரும், உயர்ந்தவங்க சொன்ன அத்தனை பேரும் இல்லாத ஒரு காலம் இந்த உலகத்தில் இருந்திருக்குது. ஆனால் அன்றைக்கும் உணவு தேவைப்பட்டது சார், நாளைக்கும் உணவு தேவைப்படும் சார், என்றைக்கும் உணவு தேவைப்படும் சார். இந்த உணவை உற்பத்தி செய்கிற உழவர் தான் சார் சிறந்தவர். எங்கள் அப்பா ஒரு விவசாயி, அதனால் எங்கள் அப்பா தான் சார் சிறந்தவர் அப்படின்னா அந்த பையன்.
இதைத்தான் நம்முடைய ஐயன் வள்ளுவரும் அழகாக சொல்கிறாரு. சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகம் பல தொழில்களை செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின்னால் தான் நிற்கிறது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது. அதை செய்கின்ற உழவர்களே சிறந்தவர்கள். அதனால் என்னுடைய தந்தை விவசாயி, அவரே உலகில் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறான் அந்த பையன். உலக உயிர்களுக்கெல்லாம் உணவளிக்கும் விவசாயிகளை போற்றுவோம், உணவை பாதுகாப்போம். அனைவருக்கும் இனிய உழவர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.